திருவாரூர் தனியார் அரங்கில் ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் திமுக ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை அதிகப்படுத்த வேண்டும், அனைத்து கிளை கழகத்திலும் கொடிக்கம்பங்களை புதுப்பிக்க வேண்டும், கல்லூரி மாணவரிடையே கழகத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், பெண்களுக்கு வாக்குரிமை பெற்றுத்தந்த திராவிட இயக்கம் அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் இலவச பேருந்து, மகளிர் சுய உதவிக்குழு உரிமை தொகை உட்பட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உலகையே திரும்பி பார்க்கும் வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அந்த அரசு 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற உறுப்பினர்கள் கடும் உழைக்க வேண்டும் என்றும் கூறினார். பின்னர் கலைஞரின் 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட பெரும் முயற்சி செய்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்பது, நடைபெற்று முடிந்த நாகை பாராளுமன்ற தேர்தலில் தோழமை கட்சி வேட்பாளருக்கு திருவாரூர் தொகுதியில் அதிக வாக்குகள் பெற்றிட உறுதியாக செயல்பட்ட மாவட்ட கழக செயலாளர் பூண்டி கலைவாணனுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிப்பது, வரும் தேர்தலில் அதிக வாக்குகள் பெற அனைத்து கிளை கழகத்திலும் கலந்தாய்வு கூட்டம் நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலசுப்ரமணியன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கலியபெருமாள் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி தலைவர்கள், கிளை செயலாளர்கள், அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதை நான் தலைமைக்கு அனுப்பி அந்த பொறுப்பு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடை செய்கிறேன். ஏன்னா இந்த இரட்டை பதவிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு தலைமையில் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க.
எப்படின்னா மக்களோட, அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் கிராமப்புறத்துல பின்தங்கிய ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளர் வர்க்கத்தில் உள்ளவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை புரிஞ்சு நடந்த தலைவர் நம்ம தலைவர். அவர் முரசொலியில அடுத்த நாளே கடிதம், உடன்பிறப்பை கடிதத்தில் அவர் எழுதுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் நீங்களும் நாங்களும் சமம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சுய உதவி போட்டு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களாம் ஆம்பளைவெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது பணம் இருந்தா கூட, ஏதாவது பணம் இருந்தா கூடாதுன்னு கேட்குற அளவுக்கு எங்கள் நிலைமையை இறக்கி உங்கள் நிலைமையை உயர்த்தின இயக்கம் இந்த திராவிட இயக்கம் தான். உரிமை தொகை கொடுத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் தான். விடியல் பயணம் கொடுத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் தான். புதுமை பெண் திட்டம் கொடுத்த இயக்கம் இந்த.